இவர் சினிமாவில் காமெடி நடிகர் என்றுதான் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சின்னமான இரட்டை இலை, அந்த கட்சியின் கொடி ஆகியவற்றை வரைந்தவர். சன் டிவியின் லோகோவையும் வரைந்தவர். இது போன்ற 250க்கு மேற்பட்ட நிறுவனங்களின் லோகோக்களை வரைந்த ஓவியர். டிஜிட்டல் பிரிண்டிங் வராத காலத்தில் கை வண்ணத்தில்தான் ஓவியம் வரைய வேண்ட இருந்த காலத்தில் தமிழ்நாட்டில் அதிகமான கம்பெனிகளுக்கு அந்த கம்பெனிகளின் லோகோக்களை வரைந்து கொடுத்தவர். அதேபோன்று MGR அவர்களின் அன்பை பெற்றவர். பல திரைப்படங்களில் நடித்த மாபெரும் நடிகர் பாண்டு அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் ஓவியர் நடிகர் பாண்டு அவர்கள் 1947ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி நாமக்கல் அருகிலுள்ள குமாரபாளையம் என்னும் ஊரில் பிறந்தார். பள்ளி படிப்பிற்கு பிறகு 5 ஆண்டு காலம் அவகாசம் இருந்ததால் கலைப்பிரிவில் டிப்ளோமாவை தொடர முதலில் தயங்கினார். ஆனால் அவரது ஆசிரியரின் வற்புறுத்தலுக்கு பிறகு அவர் கலை மற்றும் வடிவமைப்பிற்கான நுழைவுத் தேர்வை எழுதி முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றார். மற்றும் பரோடாவில் உள்ள ஒரு பிரபலமான கலை மற்றும் வடிவமைப்பு நிறுவனத்தில் சேர்ந்தார். இந்திய அரசின் உதவித்தொகையுடன் அகமதாபாத்தில் உள்ள நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டிசைனில் முதுகலை பட்டப்படிப்பை முடித்தார். மீண்டும் பிரான்சிலிருந்து கலை மற்றும் வடிவமைப்பில் முனைவர் பட்டம் பெற்றதற்கான இந்திய அரசாங்கத்திடமிருந்து உதவித்தொகையும் பெற்றார். சிறந்த ஓவியரான பாண்டு அவர்கள் தமிழ்நாடு சுற்றுலா சின்னமான குடையை வடிவமைத்தார். 1960களில் இதை அவர் செய்தார். அந்த திறமைக்காக அவருக்கு 20,000 அற்புத பரிசாக வழங்கப்பட்டது. எங்கே அவள் எந்த மனம் பாடலில் ஜெயலலிதா அம்மா அவர்களின் ஓவியத்தை வரைந்தார். அப்போது அவர் பெரிதும் பாராட்டுகளை பெற்றார். சினிமாவை விட கலை, வடிவமைப்பு மற்றும் ஓவியங்களில் அதிகம் ஆர்வம் கொண்டிருந்தார். சன் டிவி, சங்கர நேத்ராலயா போன்றவற்றின் லோகோக்களை வடிவமைத்தவர். புகழ்பெற்ற நிறுவனங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கான 250க்கும் மேற்பட்ட லோகோக்கள் இவரால் வடிவமைக்கப்பட்டது. MGR தனி கட்சி தொடங்கியிருந்த காலகட்டத்தில் ஒரு நாள் இரவு 10 மணிக்கு MGR மூலம் இவருக்கு அழைப்பு வந்திருக்கிறது. என்ன என்று விரைவாக MGRஇன் இல்லத்திற்கு சென்றிருக்கின்றார். அப்போது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் புதிய கொடியை வரைய வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். சொல்லிவிட்டு சென்று விட்டார். வீட்டில் இருந்த அவர் அரை மணி நேரத்தில் கொடியை வரைந்து கொடுத்தார். MGR வந்து அவரை பாராட்டி 5 சவரன் தங்க செயினும் 10,000 ரொக்க பணமும் அப்போதே கொடுத்திருக்கின்றார். மேலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் சின்னமான இரட்டை இலை சின்னத்தையும் அவரே வரைய சொல்லியிருக்கின்றார். இன்று இருக்கும் அந்த கட்சியின் சின்னமும் அந்த கட்சியின் கொடியும் நடிகர் பாண்டு அவர்கள் வரைந்ததாகும். அப்போதிலிருந்தே MGR அவர்களின் அன்பை பெற்றார். MGR இயக்கி கதாநாயகனாக நடித்து 1973ஆம் ஆண்டு வெளிவந்த Ulagam sutrum valipan திரைப்படத்திற்கு ஸ்டிக்கர்களை வடிவமைத்தவர் பாண்டு அவர்கள். மாணவன் திரைப்படத்தில் அவர் நடிகராக அறிமுகமானார். அவரது சகோதரர் இடிச்சப்புலி செல்வராஜு இணைந்து பல படங்களில் நகைச்சுவை நடிகராக நடித்தார். ராஜஸ்தானில் அஜித் குமாருடன் வரும் ராமசாமியை சித்தரிக்கும் அகத்தியனின் காதல் கோட்டையில் துணை வேடத்திலும் நடித்தார். அஜித்திற்கு பக்கபலமாக நடித்தது பரவலாக பாராட்டு பெற்றது மற்றும் அவரை ஒரு முக்கிய நடிகராக அந்த திரைப்படம் நிலைநிறுத்தியது. 2013இல் அவர் வெள்ளச்சி என்ற திரைப்படத்தில் நடித்தார். அதில் அவரது மகன் பிந்து பாண்டு ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். பின்னர் படங்களில் இருந்து விலகி 1975இல் சென்னையில் பிரபஞ்ச அன்லிமிட்டெட் என்ற பித்தளை மற்றும் அலுமினிய வணிகத்தை தொடங்கினார். மகன் பிரபு பஞ்சுவை கொண்டு குடும்ப தொழிலாக நடத்தி வந்தார். அவர் கேபிட்டல் லெட்டர்ஸ் என்ற நிறுவனத்தையும் நடத்தி வந்தார். மேலும் தமிழ் திரைப்பட சகோதரத்துவ அலுவலகங்கள் மற்றும் குடியிருப்புகளுக்கான பெயர் பலகைகளை வடிவமைத்ததில் ஈடுபட்டார். 2014இல் அவர் மற்றொரு மகன் பஞ்சு பாண்டுவுடன் இணைந்து ஒரு கலை கண்காட்சியை நடத்தினார். அவரது ஓவியங்கள் உலகம் முழுவதும் பல்வேறு சர்வதேச கண்காட்சிகளில் காட்சிப்படுத்தப்பட்டன. மாபெரும் ஓவியர், மாபெரும் நடிகரான அவர் 2021ஆம் ஆண்டு மே மாதம் 6ஆம் தேதி தனது 74வது வயதில் கோவிட்-19 கொரோனா தொற்று காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் இறந்தார். நடிகர் பாண்டு அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1970ஆம் ஆண்டு மாணவன், 1981ஆம் ஆண்டு கரையெல்லாம் செண்பகப்பூ, 1988ஆம் ஆண்டு இரத்த தானம், என் உயிர் கண்ணம்மா, என் தமிழ் என் மக்கள், 1990ஆம் ஆண்டு பணக்காரன், காவலுக்கு கெட்டிக்காரன், நல்ல காலம் பிறந்தாச்சு, பாட்டுக்கு நான் அடிமை, பட்டினத்தில் பெட்டி, நடிகன் ஆகிய படங்களில் நடித்தார். 1991ஆம் ஆண்டு சாமி போட்ட முடிச்சு, சின்ன தம்பி, இதயவாசல், தாலாட்டு கேக்குதம்மா ஆகிய படங்களில் நடித்தார். 1992ஆம் ஆண்டு ரிக்ஷா மாமா, இது நம்ம பூமி, பொண்டாட்டி ராஜ்யம், தெய்வ வாக்கு, திருமதி பழனிசாமி, நாளைய தீர்ப்பு ஆகிய படங்களில் நடித்தார். 1993ஆம் ஆண்டு முற்றுகை, வால்டர் வெற்றிவேல், சூரியன் சந்திரன், ராஜாதி ராஜ, ராஜ குலோத்துங்க, ராஜ மார்த்தாண்ட, ராஜ கம்பீர, காத்தவராய கிருஷ்ண காமராஜன் என்ற திரைப்படத்திலும் புருஷ லட்சணம் என்ற திரைப்படத்திலும் நடித்தார். 1994ஆம் ஆண்டு சிந்து நதி பூ, ராவணன், அரண்மனை காவலன், சின்ன மேடம், நாட்டாமை, முறை மாப்பிள்ளை ஆகிய படங்களிலும், 1995ஆம் ஆண்டு தமிழச்சி, அன்பு மகன், அசுரன், மாயா பஜார், முத்து, சீதனம், முறை மாப்பிள்ளை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1996ஆம் ஆண்டு வான்மதி, உள்ளத்தை அள்ளித்தா, கோயமுத்தூர் மாப்பிள்ளை, மீண்டும் சாவித்திரி, வாழ்க ஜனநாயகம், இரட்டை ரோஜா, கிருஷ்ணா, காதல் கோட்டை, எனக்கொரு மகன் பிறப்பான், அந்த நாள், கோகுலத்தில் சீதை, புருஷன் பொண்டாட்டி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1997ஆம் ஆண்டு தர்ம சக்கரம், கோபுர தீபம், காலமெல்லாம் காதல் வாழ்க, வாய்மையே வெல்லும், மன்னவா, தாலி புதுசு, கங்கா கௌரி, ஆகா என்ன பொருத்தம், வாழ்க்கை, புதல்வன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1998ஆம் ஆண்டு காதலே நிம்மதி, மறுமலர்ச்சி, கலர் கனவுகள், இனி எல்லாம் சுகமே, சந்தோஷம், உன்னுடன், பொன்மானை தேடி, குருபார்வை ஆகிய படங்களில் நடித்தார். 1999ஆம் ஆண்டு அண்ணன், வாலி, அண்ணன் தங்கச்சி, ஜோடி, உனக்காக எல்லாம் உனக்காக, சுந்தரி நீயும் சுந்தரன் நானும், டைம், பாட்டாளி, பூமகள் ஊர்வலம் போன்ற படங்களில் நடித்தார். 2000 ஆண்டு குட்லக், தை பிறந்தாச்சு, ஏழையின் சிரிப்பில், சந்தித்த வேளை, ஜேம்ஸ் பாண்டு, உன்னை கொடு என்னை தருவேன், என்னம்மா கண்ணு, பெண்ணின் மனதை தொட்டு, சபாஷ், என்ன விலை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2001ஆம் ஆண்டு லூட்டி, பத்ரி, சிகாமணி ரமாமணி, குங்குமப்பொட்டு கவுண்டர், சிட்டிசன், லவ்லி, சூப்பர் குடும்பம், சமுத்திரம், ஷாஜஹான், மனதை திருடிவிட்டாய் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2002ஆம் ஆண்டு அழகி, பம்மல் கே சம்பந்தம், ராஜ்யம், ஜூனியர் சீனியர், வருஷமெல்லாம் வசந்தம், உன்னை நினைத்து, தேவன், தென்காசிப்பட்டினம், யூத், சுந்தரா டிராவல்ஸ், நம்ம வீட்டு கல்யாணம், கேம், வில்லன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2003ஆம் ஆண்டு வடக்கு வாசல், அன்பே உன் வாசம், 2004ஆம் ஆண்டில் ஜெய், கம்பீரம், கில்லி, மீசை மாதவன், 2005ஆம் ஆண்டில் ஐயர் IPS, ஆ ஆ, 2006ஆம் ஆண்டில் வரலாறு, கணபதி வந்தாச்சு, 2007ஆம் ஆண்டில் போக்கிரி, 18 வயது புயலே, 2008ஆம் ஆண்டு பட்டய கிளப்பு, 2009ஆம் ஆண்டு வில்லு, எங்கள் ஆசான், கண்டேன் காதலை, 2010ஆம் ஆண்டு சிங்கம், சிக்குப்புக்கு, உத்தமபுத்திரன், 2011ஆம் ஆண்டு தூங்கா நகரம், வெடி, 2012ஆம் ஆண்டு காதல் கிளுகிளுப்பு, வாச்சாத்தி, உள்ளம், 2013ஆம் ஆண்டு வெள்ளச்சி, 2014ஆம் ஆண்டு ஒரு கன்னியும் மூணு களவாணிகளும், ஐந்தாம் தலைமுறை சித்த வைத்திய சிகாமணி, தெரியாம உன்னை காதலிச்சிட்டேன், சிகரம் தொடு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2015ஆம் ஆண்டு கதம் கதம், முனி பார்ட் 3, அபூர்வ மகான் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2016ஆம் ஆண்டு வாலிப ராஜா, நாரதன், அன்புடன் அன்பரசி ஆகிய திரைப்படங்களிலும் இளமை ஊஞ்சல் என்ற திரைப்படத்திலும் நடித்தார். 2017ஆம் ஆண்டு மொட்ட சிவா கெட்ட சிவா, ஒரு முகத்திரை, அன்பானவன் அசராதவன் அடங்காதவன், தறி, நம்ம கதை, இப்படை வெல்லும் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2018ஆம் ஆண்டு பஞ்சு மிட்டாய், இட்லி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இவ்வாறு தமிழ் சினிமாவில் பல திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றவர். குறிப்பாக நாட்டாமை திரைப்படத்தில் கணக்கு பிள்ளையாக அவர் நடித்த கதாபாத்திரம் பெரிதும் பேசப்பட்ட ஒரு கதாபாத்திரமாக இருந்தது. நடிகராக, ஓவியராக தன் திறமையால் தமிழ் சினிமாவிலும் தமிழ்நாடு அரசியலிலும் தனி முத்திரை பதித்தவர் நடிகர் Oviyar pandu அவர்கள்.